අවුරුද්දේ පඩි වැඩි කරා. ඒ සඳහා අයවැය ලේඛනයේ රුපියල් කෝටි එකොළොස්දාහකට වඩා මුදලෙන් වෙන් කරා.
கடந்த வருடம் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. வரவு செலவு திட்டத்தில் பதினோராயிரம் கோடிக்கும் அதிகளவிலான நிதி இதற்காக ஒதுக்கப்பட்டது.
මේ වරටත් ඒ වගේම පඩි වැඩිවීමක් සිද්ධ වෙනවා. ඉතින් වර්තමාන ආණ්ඩුව වැඩ කරලා අවුරුදු විස්සක් ආසන්න කාලයක් මූලික වැටුපට එකතු කරලා පඩි වැඩිවීමක් නෑ.
இந்த தடவையும் அவ்வாறானதொரு சம்பள அதிகரிப்பு இடம்பெறும். ஆனால் தற்போதைய அரசாங்கம் வேலை செய்யவில்லை என்கின்றனர். இருபது ஆண்டுகளுக்கு அடிப்படை சம்பள அதிகரிப்புடனான சம்பள அதிகரிப்பு ஏற்படவில்லை.
අස්වැසුම මුදල් වැඩි කරා.
அஸ்வெசும நிதியை குடும்பங்களுக்கு அதிகரித்தோம்.
පරිපාලන මුදල වැඩි කරා.
பிள்ளைகளுக்கான உணவுத் தொகையையும் அதிகரித்தோம். சிறையில் உள்ள சிறுவர்களுக்கு நாம் பணத்தினை அதிகரித்து அவர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டோம். ஒரு வருடத்திற்குள் நாங்கள் செய்த விடயங்களையே கூறினோம். மகாபொல மாணவர் கொடுப்பனவினை அதிகரித்துள்ளோம். சிறுநீரக நோயாளர்களின் உதவித்தொகையை அதிகரித்துள்ளோம். வீடு கட்டுவதற்கான கொடுப்பனவை அதிகரித்தோம். நாம் பொறுப்பேற்கும் போது ஆறு லட்சமே வழங்கினர். சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது வரையான காலப்பகுதியில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக ஆறு லட்சம் வழங்குவதாக கூறி பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபாய்களை மாத்திரமே வழங்கினார். அந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்படவில்லை. அத்திவாரம் மாத்திரமே இடப்பட்டுள்ளது. சில இடங்களில் உரிமையாளர்களுக்கு வீடுகளுக்கான தேவை இருக்கவில்லை. அவர்களுக்கு ஏற்கனவே வீடு உள்ளது. இருப்பினும் நட்புக்காக வழங்கி நாங்கள் இப்போது பதவிக்கு வந்ததும் நாங்கள் எதுவும் செய்வதில்லை என சத்தம் போடுகின்றனர். ஆனால் நாங்கள் இப்போது பத்து லட்சம் வழங்குகின்றோம். அத்திவாரம் அமைக்கின்றோம். ஓடி ஒளியவில்லை.
දහය ගානේ දැන් දෙනවා. අර වගේ මුල් අත්තිවාරම දාලා පැනලා ගිහිල්ලා නැහැ.